போயிங் நிறுவனத்தின் புதிய விண்கலமான ஸ்டார்லைனரை சோதிக்க விண்வெளிக்கு சென்ற சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் இன்னும் பூமி திரும்பாதது உலக நாடுகளை கவலையடைய செய்துள்ளது. இந்நிலையில் ஸ்டார்லைனரில் பூமி திரும்பினால் விண்வெளி வீரர்கள் உயிருக்கே ஆபத்து என செய்தி வெளியாகியுள்ளது. இது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
Boeing நிறுவனம் தயாரித்த ஸ்டார்லைனர் விண்கலம் பரிசோதனை முயற்சியாக கடந்த ஜூன் மாதம் 5ஆம் தேதி அமெரிக்காவின் புளோரிடாவிலிருந்து அட்லஸ் 5 ராக்கெட் மூலம் விண்ணுக்கு அனுப்பப்பட்டது. இதில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஆகியோர் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றனர். இந்த சர்வதேச விண்வெளி நிலையம் பூமியிலிருந்து சுமார் 400 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்நிலையில்தான் சர்வதேச விண்வெளி நிலையத்தை ஸ்டார்லைனர் விண்கலம் நெருங்கும் போது விண்கலத்தில் ஹீலியம் வாயு கசிவு கண்டறியப்பட்டது. இருந்த போதிலும் ஸ்டார்லைனர் சர்வதேச விண்வெளி நிலையத்தை பத்திரமாக அடைந்தது. ஒரு வாரம் மட்டுமே திட்டமிடப்பட்ட விண்வெளி பயணத்தின்படி பார்த்தால் சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் கடந்த ஜூன் 14ஆம் தேதியே பூமி திரும்பியிருக்க வேண்டும். ஆனால் ஸ்டார்லைனரில் ஹீலியம் வாயு கசிவு, உந்துவிசை கலனிலும் பிரச்சினை இருப்பது கண்டறியப்பட்டதால் இவர்கள் பூமி திரும்புவதில் தாமதம் ஏற்பட்டது. பின்னர் ஜூன் 26ஆம் தேதி பூமி திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அந்த பயணமும் ஒத்திவைக்கப்பட்டது. விண்கலத்தில் ஏற்பட்ட பிரச்சினைகளை விண்வெளியிலேயே சரி செய்யும் பணியில் விஞ்ஞானிகள் ஈடுபட்டு வந்தனர். ஆனால் அந்த முயற்சியிலும் பின்னடைவு ஏற்பட்டதாக தெரிகிறது. விண்கலத்தில் ஏற்பட்டுள்ள பிரச்சினை காரணமாக சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோரின் போயிங் ஸ்டார்லைனர் விண்வெளி பயணம் 45 முதல் 90 நாட்கள் வரை நீட்டிக்கப்படுவதாக நாசா தரப்பிலிருந்து சொல்லப்பட்டது. இதனால் அவர்கள் 60 நாட்களை கடந்தும் விண்வெளியிலேயே உள்ளனர். இந்நிலையில்தான் ஸ்பேஸ் எக்ஸின் க்ரூ 9 விண்கலம் இவர்களை பத்திரமாக பூமிக்கு கொண்டு வரும் என சமீபத்தில் நாசா தெரிவித்தது. ஆனால் அதே நேரத்தில் ஸ்டார்லைனரின் கோளாறுகளை சரி செய்யும் பணிகளும் ஒரு பக்கம் நடைபெற்று வருகிறது. போயிங் ஸ்டார்லைனர் விண்கலம் என்பது 210 நாட்கள் வரை விண்வெளியில் இருக்கக்கூடிய ஒரு விண்கலமாகும். பின்னர் அது தானாகவே பூமிக்கு திரும்பி தரையிறங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விண்வெளியில் சிக்கியுள்ள வீரர்கள் பூமிக்கு திரும்புவதில் உள்ள 3 சவால்கள் குறித்து அமெரிக்க இராணுவ விண்வெளி அமைப்புகளின் முன்னாள் தளபதி ரூடி ரெடோல்ஃபி பேசியுள்ளார். அதன்படி முதலாவதாக பூமிக்கு விண்கலம் பாதுகாப்பாக இறங்குவதை உறுதி செய்ய ஸ்டார்லைனர் சரியாக நிலைநிறுத்தப்பட வேண்டும்.
அதில் ஏதேனும் தவறு ஏற்பட்டால் பல ஆபத்தான விளைவுகள் ஏற்படலாம். ஒருவேளை பூமிக்கு திரும்பும்போது த்ரஸ்டரில் கோளாறு ஏற்பட்டால் 96 மணி நேர ஆக்சிஜன் விநியோகத்துடன் விண்வெளியில் விண்கலம் சிக்கிக்கொள்ளும். அதன் பிறகு அவர்கள் பூமிக்கு திரும்புவதற்கு வாய்ப்பே இருக்காது. இரண்டாவதாக, பூமி திரும்பும்போது விண்கலத்தின் சர்வீஸ் மாடியூலில் பிரச்சனை ஏற்பட்டால் விண்கலம் பூமியின் வளிமண்டலத்திற்குள் நுழையும் முயற்சி தோல்வியடையலாம். அவ்வாறு ஒரு நிகழ்வு நடந்தால் விண்கலம் மறுபடியும் விண்வெளிக்கு தள்ளப்படும் அபாயம் உள்ளது. கடைசியாக விண்கலம் செங்குத்தான கோணத்தில் பூமியின் வளிமண்டலத்தில் நுழைந்தால் தரைப்பகுதியை அடைவதற்கு முன்பே தீப்பற்றி எரிந்து வீரர்கள் ஆவியாகி உயிரிழக்க நேரிடலாம் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஸ்டார்லைனர் விண்கலம் பூமி திரும்புவதில் இத்தனை பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் ஸ்பேஸ் எக்ஸின் க்ரூ 9 விண்கலத்திலேயே சுனிதாவையும் வில்மோரையும் பத்திரமாக பூமிக்கு அழைத்து வர வேண்டும் என சக விஞ்ஞானிகள் பலரும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.